நண்பர்கள் எல்லோருக்கும் இரவு வணக்கம். என்னடா இது இவ்வளோ நேரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்னு பார்க்குறீங்களா? டைம் இருந்துச்சு, அதனால் ஒரு தகவல் சொல்லலாமா அப்படின்றது தான், வேறு ஒன்றும் கிடையாது. myv three ads ரெண்டு வகையான பிளாட்ஃபார்ம் இருக்குது. நிறைய நபர்களுக்கு தெரியும், சில நபர்களுக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் நிறுவனம் கொடுக்கக்கூடிய பொருட்களை காசை கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா அதன் மூலிமா உங்களுக்கு ரெகுலராக ஒரு இன்கம் கிடைக்கும். B M, silver, gold, diamond, crown இப்படி ஒரு கேட்டகரி. இன்னொன்று, எனக்கு நிறுவனத்து மேலே நம்பிக்கையே இல்லை, காசு கொடுக்காம நிறுவனத்தில் ஏதாச்சும் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுக்கு உண்டான வழி ஒன்று இருக்குது. அதுதான் S G one two three four அப்படின்னு டுவெல் வரைக்கும் உண்டான பிளான். அதில் எஸ்ஜி அப்படின்னா என்ன அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் myv three ads ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஓஎம் மட்டும்தான் இருப்பீங்க. டெய்லியும் அஞ்சு ரூபா மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே, இதை வச்சு நான் எப்படி சார் நிறையா காசு சம்பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த ஓஎம் உறுப்பினராக இருக்கும் பொழுது நூறுரூவாய்க்கு விளம்பரம் பார்த்தீங்க டெய்லி அந்த அஞ்சு அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கேஷ் வேலெட்டில் நூறுரூபா வந்துருச்சுன்னா நீங்கள் ஓஎம்எஸ்ஜி அப்படின்னு நீங்கள் மாறிடலாம். சப்போஸ் வேறு எப்படி நம்ம எஸ்ஜியாக மாற முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறுவனம் விற்கக்கூடிய பொருட்கள் ஏதாவது ஒரு பொருட்களை நூறுரூவாய்க்கு விலை உள்ள ஒரு பொருளை நம்ம வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் எஸ்ஜியாக மாறலாம். வேறு எப்படி மாறலாம்? முந்நூற்றி அறுபது ரூபா பே பண்ணி பிஎம் அப்டேட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எஸ்ஜியாக மாறலாம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஸ்ரீகிருஷ்ணா ஜீரோ ஃபைவ் அப்படின்ற இந்த யூசர் நேம் வந்து ஓஎம்மாக தான் இருக்கார். அவர் ஒன்றும் நூறுரூவாய்க்கும் பார்க்கல, நிறுவனத்தினுடைய பொருளையும் வாங்கலை, பிஎம்மாவும் மாறல. எனவே இவர் வந்து ஓஎம் மட்டும் அப்படி இருக்கார். அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா மகேஷ் ராவ் அப்படின்ற ஒரு யூசர் நேமில் இவர் ஓஎம் இருக்கார். இவர் வந்து நூறுரூவாய்க்கு விளம்பரம் பார்த்துருக்காரு அவருடைய கேஷ் வேலெட்டில். அதனால் இவரை ஓஎம்எஸ்ஜி அப்படின்னு மாறியிருக்கார். இப்போ அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா குணா ஜீரோ எயிட்டி எயிட் இவர் வந்து முந்நூற்றறுபது ரூபா கொடுத்து நிறுவனத்தினுடைய ஃபேஸ் கேர் பவுடரை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காரு. அதனால் இவர் பிஎம்எஸ்ஜி அப்படின்னு மாறிக்கிறார். இந்த மூணு கேட்டகரியில் எந்த வகையிலனாலும் நீங்கள் எஸ்ஜியாக மாறலாம். நான் எஸ்ஜியாக மாறினா எனக்கு என்ன சார் கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் எஸ்ஜியாக மாறுறீங்கன்னா உங்கள் அப்ளைன் எஸ்ஜியாக இருந்தாருன்னா அவருக்கு கீழே மூணு நபர்கள் இந்த கேட்டகரியில் ஏதாவது ஒரு மூணு நபர்கள் வந்து இந்த மாதிரி எஸ்ஜியாக மாறினாங்க அப்படின்னு சொன்னால் இந்த மூணு நபர்களையும் நம்ம அப்ளிகேஷனில் இருக்கிற ப்ரொமோஷன் பாக்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் இருக்குது.
அந்த லிஸ்ட்டில் மூணு யூசர் நேமையும் டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தாருன்னா மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்லது ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸில் அவங்களுக்கு அப்ரூவ்ட் ஆயிரும். அவர் எஸ்ஜியாக இருக்கணும். அவருக்கு கீழே இந்த மாதிரி மூணு கேட்டகரியில் எஸ்ஜியாக மாறி இருந்தாங்க அப்படின்னா இந்த மூணு யூசர் நேமையும் அந்த ப்ரொமோஷன் பாக்ஸில் போட்டு சப்மிட் கொடுத்தா அடுத்த ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்க்குள்ளே அவருக்கு எஸ்ஜி ஒன் அப்படின்ற ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். யாருக்கு? உங்களை சேர்த்து விட்டார் இல்லையா, அந்த அப்ளைனுக்கு. இப்போ நான் இருக்கிறேன்னா எனக்கு கீழே மூணு பேர் இந்த மாதிரி எஸ்ஜியாக வந்தாங்கன்னா அவங்கள வச்சு நான் எஸ்ஜி ஒன்னாக மாற முடியும். அப்படி எஸ்ஜி ஒன்னாக மாறினா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா பதினஞ்சு ரூபா கமிஷன் கிடைக்கும் ஒரு முறை. ரெகுலராக கிடைக்காது. நிறைய நபர்கள் இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் எஸ்ஜி ஒன்னில் இருக்கேன், டூவில் இருக்கேன், எனக்கு அமௌண்ட் வரல அப்படின்னு கேட்குறீங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பணம் கட்டி சேர்த்தாம ஆட்களை ரெஃபர் பண்ணியே இந்தந்த லெவல் முடித்தா உங்களுக்கு இந்த இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெவல் வச்சுருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடியது எஸ்ஜி மற்றும் எஸ்ஜி ஒன் அதை மட்டும் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நீங்கள் ஓஎம்ஐ ஜாயின் பண்ணி எஸ்ஜியை மாறிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கீழே மூணு நபர்களை ஃப்ரீயாக இணைத்து விட்டு அவங்களும் இந்த மாதிரி எஸ்ஜியை மாறினாங்கன்னா அந்த மூணு யூசர் நேம் பயன்படுத்தி நீங்கள் எஸ்ஜி ஒன்னாக மாறலாம். அதுக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு பதினஞ்சு ரூபா ஒரு முறை மட்டுமே. இதே மாதிரி தான் அடுத்தடுத்த லெவல்லாம் இருக்குது. ஒவ்வொரு லெவலில் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த லெவலில் சொல்கிறேன். இப்போ எஸ்ஜினா என்னன்னு தெரிஞ்சிருச்சு, எஸ்ஜி ஒன்னாக மாறத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சிருச்சு. இந்த செயலை நமக்கு கீழே வரக்கூடிய ஒவ்வொரு நபரும் செஞ்சுக்கிட்டே போனாங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெவலை முடிக்கலாம். நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டு லெவலை முடித்தோம்னா நிறுவனம் சொல்லியிருக்கிற எல்லா பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சார் இதெல்லாம் முடித்தா கண்டிப்பாக நிறுவனம் கொடுப்பாங்களான்னா நீங்கள் முடிங்க, கொடுக்கலன்னா அதுக்கப்புறம் நிறுவனத்தை கேட்கலாம். இது வரைக்கும் myv three ads சொன்னது எதுவுமே கொடுக்காம போனதாக சரித்திரமே இல்லை. இது வரைக்கும் என்னென்ன லெவல் முடிச்சிருக்காங்க அவங்களுக்கு உண்டான எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் ரெண்டு வகையான பிளாட்ஃபார்மு. நீங்கள் நிறுவனம் சொல்லக்கூடிய ஏதோ ஒரு பிளானில் பேமெண்ட் பண்ணி நிறுவனத்தின் பொருளை வாங்கி ட்ராவல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் இன்கம் கிடைக்கும். அது இல்லாமல் நான் வந்து ஆட்களை இணைத்தே நான் வந்து இன்கம் வாங்க முடியுமானா உங்களுக்கு இந்த எஸ்ஜி ஒன் டூ இதுக்கெல்லாம் பே பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் அந்தந்த லெவலை முடித்தாங்கன்னா அவங்கள அந்த ப்ரொமோஷன் பாக்ஸுக்கு பயன்படுத்திக்கிட்டு நம்ம போய்கிட்டே இருக்கலாம். இது சார்ந்த உங்களுக்கு இன்னும் நிறைய விளக்கங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரே நாளில் சொன்னால் கண்டிப்பாக எல்லாருமே குழம்பிடுவீங்க. மேக்ஸிமம் இதுவே அப்படி தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் கொஞ்சம் முயற்சிங்க புரிஞ்சிக்கிறதுக்கு. புதிய நபர்கள் தான், பழைய நபர்கள் எல்லாமே மேக்ஸிமம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பாங்க. எஸ்ஜினா நீங்கள் வந்து நூறுரூவாய்க்கு பார்க்கணும், இல்லை நூறுரூவாய்க்கு பொருள் வாங்கணும், அல்லது பிஎம்மாக மாறணும். மூணு பேர் உங்களுக்கு கீழே இந்த மாதிரி எஸ்ஜி ஆனாங்கன்னா அவங்கள வச்சு நீங்கள் எஸ்ஜி ஒன்னாக மாறலாம். சிம்பிள். இதை எல்லாரும் புரிஞ்சுக்குங்க. ரெண்டுமே ட்ரை பண்ணலாமா சார்? நான் நான் இந்த பக்கம் ஒரு க்ரௌன் நம்பரை மாறிட்டு இதையும் ட்ரை பண்ணலாமா? தாராளமாக ட்ரை பண்ணலாம். எல்லா கதவுகளும் திறந்துருக்குது myv three ads. நாம் அதில் சரியான விதத்தில் பயணம் செஞ்சோம்னா எல்லா வெற்றியும் கிடைக்கும், எல்லா பணமும் கிடைக்கும்.
நாம் என்ன முன்னேற்றம் நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக myv three ads நடக்கும். ஆல்ரெடி நிறைய நபர்கள் ஒரு குறிப்பிட்ட லெவலை தாண்டி போயிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்க நினச்சி பார்க்காத ஒரு வெற்றியவே அடைஞ்சிருக்கிறாங்க நிறைய நபர்கள். அது அடுத்தடுத்த மீட்டிங்கில் கூட கண்டிப்பாக உங்களுக்கு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக நிறுவனம் யாரெல்லாம் என்னென்ன பிளானில் அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் சீலிங் முடிச்சிருக்கிறாங்க, குடும்பத்தில் எத்தனை பேர் முடிச்சிருக்கிறாங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஃபேமிலி அப்படின்னு நிறைய கேட்டகிரி போயிட்டே இருக்குது. நீங்களும் முயற்சி செய்யுங்க. உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பிளானுக்கு அப்டேட் பண்ணுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.